அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற வாழ்த்துக்களோடு anbudan Riyas. இன்றைய டாபிக்ல நாம் எதை பற்றி பேச போகிறோம்னா, 80-20 பிரின்சிபிள், பரேட்டோ பிரின்சிபிள்னு சொல்லுவாங்க. 80-20 ரூல்ஸ். 80-20 ரூல்ஸுங்கிறது என்ன? 80% ஆஃப் the success யாருக்கு கிடைக்குதுன்னா 20% ஆஃப் the பீப்புளுக்கு தான் கிடைக்குது. ஆக இந்த உலகத்தில் நாம் என்ன ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் சரி, உங்களுடைய சேல்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய விஷயத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் பண்ணக்கூடிய பழக்கங்களில் 80% success எதுலேருந்து வரும்னா, நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு 20% வேலையில தான் இருந்து வரும். இப்போ பிஸ்னஸில் இருக்கிறதுனால நான் சிம்பிளாக சொல்கிறேன்னா, என்னோட சேல்ஸ் எப்படி இருக்கும்னா, என்னோட லாஸ்ட் இயர் நம்ம சேல்ஸ் எடுத்து பார்க்குறோம்னா 20% ஆஃப் the customer தான் வந்து எனக்கு 80% ஆஃப் the business தந்திருப்பாங்க. இது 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 நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே நம்ம அப்ளிகபிள் ஆகும். இப்போ நான் வந்து சேல்ஸில் அப்படி பார்க்குறேன், இப்போ இதே மாதிரி வந்து நான் என்னுடைய டிசிப்ளினில் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, நான் பண்ணக்கூடிய 20% ஆஃப் the என்னோட ஹேபிட் தான் வந்து எனக்கு என்ன பண்ணும், 80% ஆஃப் the ரிசல்ட்டை தரும். அப்போ நாம கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது எதில் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னா, எந்த 20% எனக்கு 80% ஆஃப் the சக்ஸஸை தருது, என்னுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்லையும் சரி, என்னுடைய பர்சனல் லைஃப்லையும் சரி, எனக்கு வெற்றி தரக்கூடிய அந்த 20% என்னங்கிறதுல உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். பெரும்பாலான மக்கள் வந்து, நான் ஏற்கனவே இந்த பிஸ்னஸில் சொல்லியிருப்பேன், டைம் ஃபார் மணின்னு சொல்லியிருக்கோன்னு. அவங்கள 89% ஆஃப் the people எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுடைய மொத்த நேரமுமே வந்து பணத்துக்காக செலவழிச்சிட்டு இருப்பாங்க. அதாவது 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்கன்னா 8 hours duty, 16 hours rest of the life வந்து they are enjoying அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான சூழ்நிலை தானே இருப்போம் வேலைக்கு போகிறவங்க மக்களை பார்க்கும்போது. ஸோ இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நான் இந்த 20% ஆஃப் the பீப்புளுக்குள்ளே நான் எப்படி போகிறது, ஸோ என்னுடைய அந்த 20% வந்து நான் எப்படி டெவலப் பண்ணிக்கிறதுங்கிற விஷயத்த மிக கவனமாக எடுக்கணும். ஸோ சேல்ஸில் பொறுத்த வரைக்கும் என்னுடைய இது வந்து மெயினாக வந்து சேல்ஸுக்கு நான் ஃபோக்கஸ் பண்ணியே சொல்கிறேனே. இப்போ என்னுடைய பிஸ்னஸில் 20% ஆஃப் the customers தான் 80% ஆஃப் the பிஸ்னஸை கொண்டு வராங்கன்னா, அந்த 20% யாருன்னு பார்க்கணும். So they are my premium customers. அப்போ அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு டீமை நான் செட் பண்ணணும். அந்த 20% ஆஃப் the பீப்புளே ஒரு 80% ஆஃப் the பிஸ்னஸை கொண்டு வர 20% இருப்பாங்க இல்லையா, அது ultra premium. So which is 4. அப்போ நீங்கள் வந்து எப்படி பிரிக்கிறீங்கன்னா, 100% இருக்கிற விஷயத்தில் 80-20, அதுக்கப்புறமா அந்த 20ல வந்து 80-20 அப்ளை பண்ணுறீங்க. சிம்பிளாக சொல்ல போகிறதா இருந்ததுன்னா, உங்களுடைய கஸ்டமரில் நார்மல் கஸ்டமர்ஸ் யாரு, நார்மல் அண்ட் மீடியம் கஸ்டமர்ஸ் யாரு, ப்ரீமியம் கஸ்டமர்ஸ் யாரு, அல்ட்ரா ப்ரீமியம் கஸ்டமர்ஸ் யாரு அப்படிங்கிறத வந்து நம்ம கேட்டகரைஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். இதே விஷயத்தை வந்து அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான டெடிகேஷனை நம்ம டெலிகேஷனை கொடுக்கறதுக்கு பழகணும். ஓகே, என்னுடைய மீடியம் கஸ்டமர்ஸையும் நார்மல் கஸ்டமர்ஸையும் ஹேண்டில் பண்ணுறவங்க லோ ப்ரொஃபைல் கேட்டகரி பீப்புள். இந்த சென்ஸ் எனக்கு ஹை சேலரி பீப்புளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மீடியம் கஸ்டமர்ஸ் ஹேண்டில் பண்ணுறதுக்கு லிட்டில் பிட் ஸ்கில்ட் வித் நான் ஓரளவுக்கு ஸ்மார்ட் பீப்புளாக இருக்கணுங்கிறத மிடில் மேனேஜ்மெண்ட்ஸ் வச்சுக்கலாம். அல்ட்ரா ப்ரீமியம் கஸ்டமர்ஸை பிஸ்னஸ் ஓனர்ஸ் தான் ஹேண்டில் பண்ணணும். இந்த மாதிரியாக உள்ள விஷயங்களை தான் வந்து பராட்டோ பிரின்சிபல் வந்து பிஸ்னஸுக்கு அப்ளை பண்ணுவாங்க. இதே மாதிரி நம்மளுடைய டே டு டே லைஃப்லையும் நம்ம ஒரு பிஸ்னஸில் இருக்கிறவங்க கஸ்டமரை பார்க்குற மாதிரி நான் வந்து ஒரு ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு கிடைக்கக்கூடிய நான் டெவலப் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்களில் 20% என்னங்கிறத நான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அந்த 20%ல் இன்னும் ஒரு 20% எனக்கு என்னது மெயினாக இருக்குது அப்படிங்கிறத நான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ இது பிஸ்னஸுக்கு கஸ்டமர்ஸ்ன்னு சொல்ல போனோம்னா நம்ம படிக்கிற விஷயங்கள்ல என்னுடைய மொத்த 24 மணி நேரத்தில் என்னுடைய 20% டைம் எங்கே போகுது அப்படிங்கிறத நான் மானிட்டர் பண்ணணும். என்னோட அந்த 20% ஆஃப் the time தான் வந்து ரெஸ்ட் ஆஃப் the இதை வந்து எனக்கு டிசைட் பண்ணுதுங்கிற விஷயத்த நான் நம்பணும். இந்த வாரத்துக்கு உண்டான கோட்டபிள் கோட்ஸாக நான் சொல்ல நினைக்கிறது என்னதுன்னா, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றாரு, நீங்கள் சிறந்த அறிவாளியாக இருக்கவங்கள அவசியம் இல்லை, ஆனால் சிறந்த முறையில் கற்பனை செய்யக்கூடிய திறன் நீங்கள் வளர்த்தக்கூடியவராக இருக்கணும். இதுல இருந்து என்ன தெரியணுங்கிறத நாம தான் பாடமாக எடுத்துக்கணும். AnbudanRiyas.